பத்தாம் வருஷ துவக்க விழாவை முன்னிட்டு ஃபர்ஸ்ட் டே, அதாவது முதல் ஒரு ஐந்து நாட்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் வாங்குற எல்லாருக்குமே ஃப்ரீ கிஃப்ட் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம்.
நம்பிக்கையோட வாங்க, எந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த இடத்துல முழுமையான தீர்வு.
வந்து உங்களோட முன்னிலையில குழுக்கள் நடைபெற போகுது. மேடம் தான் பொருள் வாங்கியிருக்காங்க. மேம், நீங்க உங்க நம்பரை, லக்கி நம்பரை எடுங்க.
அப்புறமா உங்களுக்கு என்ன கிஃப்ட் வந்திருக்கு பார்க்கலாம்.
இப்போ நீங்க வந்து பொருள் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க. ஆல்ரெடி நீங்க SRISHTI OLIக்கு வந்திருக்கீங்களா?
இது வரைக்கும் வந்ததில்லை, இதுதான் First time.
இதான் ஃபர்ஸ்ட் time. Okay okay ஓகே.
எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இன்னும் மேலும் மேலும் நல்லா
கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணாங்களா? நீங்க என்ன பொருள் வாங்க வந்தீங்க, அதோட எக்ஸ்பிளனேஷன் நல்லா கொடுத்தாங்களா?
ஆ நல்லா கொடுத்தாங்க.
உங்களுக்கு புரிஞ்சுதா அவங்க சொன்னதெல்லாம்?
ஆ புரிஞ்சுது புரிஞ்சுது.
ஓகே. எப்படி கவனிச்சுக்கிட்டாங்க உங்களை இங்க இருக்கிறவங்க?
நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க.
எங்கேருந்து வரீங்க நீங்க?
நிறைய திங்ஸ். நான் வளசரவாக்கத்துலேருந்து
நான் பத்தாம் தேதி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு இருந்தேன். நீங்க எப்போ ஆஃபர் கொடுத்தீங்களோ பன்னெண்டாம் தேதி தான் காலையில இருந்து பன்னெண்டாம் தேதின்னு சொல்லி எல்லாரும் ஃபோன் அடிச்சிருக்காங்க.
பன்னெண்டாம் தேதி தான் பண்ணுவேன்.
ஸோ இங்க இருக்கிறவங்க மொத்த பேரும் திணறி இருக்காங்க. அவ்வளோ ஃபோன் கால்ஸ், அவ்வளோ ஆஃபர்ஸ்க்குள்ள இந்த நூறு இதுவுமே தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஓப்பனா சொல்லணும்னா நூறு தாண்டிட்டு தான் போயிட்டு இருக்கு. ஸோ இருந்தாலும் நம்மளும் அதே இதுல
நம்ம வந்து ஸ்டாப் பண்ண வேண்டாம், நூறு அப்படின்றத ஸ்டாப் பண்ண வேணாம்னு தான் நாங்களும் யோசிச்சிருக்கோம்.
ஸ்டாப் பண்ணாம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த அஞ்சு நாள் வரைக்கும், உண்மையே நாலு நாள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி நாலு நாள் வரைக்குமே அந்த ஆஃபர்ஸ் இருக்கு.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்ப நீங்க நம்ம ஷாப்பை பார்த்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு பத்தாம் ஆண்டு துவக்கத்துல நம்ம இருக்கோம். நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருந்தோம், நானும் சாய் பாலாஜி அவர்களும். பத்தாம் வருஷ துவக்க விழாவை முன்னிட்டு ஃபர்ஸ்ட் டே, அதாவது முதல் ஒரு ஐந்து நாட்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் வாங்குற எல்லாருக்குமே ஃப்ரீ கிஃப்ட் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை எல்லாருமே ஏற்று நிறைய நிறைய ஃபோன் கால்ஸ் வந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல் நூறு நபர்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு ஷாப்க்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. மாதாஜி அம்மாவும் வந்திருக்காங்க, குரு காளி மாதாஜி அம்மா வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய குரு பிரணவானந்த அவதூத சுவாமிகள் வந்திருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த தருணம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை பேரை ஒரு சேர ஒரே இடத்துல பாக்குறது அப்படிங்கிறது பெரிய பெரிய கிஃப்ட். இன்னைக்கு வந்த எல்லாருக்குமே குருவோட ஆசீர்வாதம் கிடைச்சது. அந்த கிஃப்ட் வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்க மாலை பூஜைக்கான ஏற்பாடுகள் வந்து நடந்துட்டு இருக்கு. காலையில நாங்க ஏற்கனவே ஒரு பதிவு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம், அதுவும் உங்களுக்கு வரும். ஆஹ் என்னன்னா மார்னிங் வந்து கோவில்ல நம்மளுடைய கடைக்காகவும் கடைக்கு வர கஸ்டமருக்காகவும் கஸ்டமர் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அவங்க வாங்குற பொருட்கள் மன நிறைவோடு வாங்கணும், அது அவங்களுக்கு ஒர்த்ஃபுல்லா வேலை செய்யணுங்கிறதுக்காக ஹோமங்கள்லாம் நடைபெற்றது. அதோட லைவ் காட்சியை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி மாலை பொழுதுல புவனேஸ்வரி அம்பாள் கடையில ஓனரா இருந்து நடத்தக்கூடிய புவனேஸ்வரி அம்பாள் முன்னாடி இப்ப களம் போட்டு ரொம்ப அழகா இந்த பூஜையெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
இந்த பூஜைலாம் உங்களுக்கு அப்படியே லைவாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. கேரளாலேருந்து நிறைய பேர் நம்பூதிரிகள்லாம் வந்து இந்த பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து எல்லாமே பரிகார பூஜை பொருட்கள் அப்படின்னு நீங்கள் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு பொருளுமே பரிகார பூஜை பொருட்கள். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு, தாத்பரியம் இருக்கு. அதை அவங்க வாங்கும்போது முழு பலனா அவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பூஜையும் நடக்குது. இப்ப குழுக்களுக்காக ரெடியா இருக்காங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். இப்ப வந்து உங்களோட முன்னிலையில குழுக்கள் நடைபெற போகுது. மேடம் தான் பொருள் வாங்கியிருக்காங்க. மேம், நீங்க உங்க நம்பரை, லக்கி நம்பரை எடுங்க. ஃபார்ட்டி ஃபைவ் அவங்களோட நம்பர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ். என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் எடுங்க. ஓ சூப்பர், அவங்கள்ட்ட கொடுத்துருங்க.
ஸோ இதுல வந்து உங்களுக்கு பிரசாதம் வந்துடும். இது பாபாவோட பிரசாதம் விபூதி. ஸோ உங்களுக்கு உள்ளுக்கு நீங்க இது வந்து ம- நோய் தீர்க்கும் மருந்து அந்த விபூதி, அதை வந்து உள்ளுக்கு வைத்துக்கோங்க. விபு இது குங்குமம் வந்து கட்கமால அர்ச்சனை செய்த குங்குமம், நித்தியபடி நம்ம சண்டியாகம் செய்து தராங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு உள்ள வந்து ருத்ராட்சம் இருக்கும், அஞ்சு முகம். சின்ன வயசு குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அந்த ருத்ராட்சம். அப்புறமா உங்களுக்கு என்ன கிஃப்ட் வந்திருக்கு பார்க்கலாம்.
வாவ் சூப்பர் ஹேங்கிங் வந்திருக்கு.
அழகான
ரொம்ப அழகான ஹேங்கிங், ருத்ராட்சம், அதே மாதிரி கட்கமாலா அர்ச்சனை செஞ்ச குங்குமம்.
ருத்ராட்சம்.
இது வந்து கண் திருஷ்டிக்கான ஹேங்கிங். கண் திருஷ்டி தவிடு பொடி ஆகணும் அப்படிங்கிறதுக்கான ரொம்ப அற்புதமான ஹேங்கிங் வந்து உங்களுக்கு கிஃப்டா கிடைச்சிருக்கு மேம்.
Thanks ma'am, thanks.
இந்தாங்க. நீங்க உங்க எப்படி ஃபீல் பண்றீங்க மேம்? இப்போ நீங்க வந்து பொருள் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க. ஆல்ரெடி நீங்க சிருஷ்டி ஒளிக்கு வந்திருக்கீங்களா?
இது வரைக்கும் வந்ததில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு.
இதான் ஃபர்ஸ்ட் time. Okay okay ஓகே.
எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இன்னும் மேலும் மேலும் நல்லா
கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணாங்களா? நீங்க என்ன பொருள் வாங்க வந்தீங்க, அதோட எக்ஸ்பிளனேஷன் நல்லா கொடுத்தாங்களா?
ஆ நல்லா கொடுத்தாங்க.
உங்களுக்கு புரிஞ்சுதா அவங்க சொன்னதெல்லாம்?
ஆ புரிஞ்சுது புரிஞ்சுது, நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க.
ஓகே. எப்படி கவனிச்சுக்கிட்டாங்க உங்களை இங்க இருக்கிறவங்க? எங்கேருந்து வரீங்க நீங்க?
நிறைய திங்ஸ். நான் வளசல்வாக்கத்துலேருந்து வரேன்.
ஓ, வளசரவாக்கத்துலேருந்து வரீங்க. ஓகே சூப்பர்.
இந்த ஷாப்பு சென்னையில் வச்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து எங்களால் இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நிச்சயமா வரது கஷ்டமா இருக்கு. ஓகே ஓகே, புரியுது.
நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
நிச்சயமா நிச்சயமா. நம்மளுடைய கஸ்டமர் வேண்டுதலுக்காக நம்மளோட பிரான்ச் வந்து சீக்கிரமே அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ணி நம்ம இன்னொரு இடத்துலயும் சிட்டிக்குள்ள போடலாம் அப்படின்றத அவங்க முன் வச்சிருக்காங்க. கண்டிப்பா அதை பரிசீலனை செய்யப்படும். ஒவ்வொரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணும் போதும் அதற்குரிய மந்திர உரு கொடுத்தது வந்து உங்க காதுகள்ல ஒலிக்கிற மாதிரி இருக்கும் அந்த பொருள்லயே. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு பொருள்லையும் தன்மை இருக்கு.
ஓப்பனாக சொல்லணும்னா இங்கே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. என் கவனம் ஃபுல்லாக வீடியோவில் பேசுறதுனே வரல, கவனத்திலேயே பூஜை ஃபுல்லாக தான் இருக்குது.
பூஜையில தான் இருக்கு.
எதனாலனா அந்த பூஜைனா அந்த ஸ்ரத்தையில் அங்கே போயிடுவோம் நாங்கள். ஸோ இனி வரும் காலங்களில் வரும் பொருட்களை நீங்கள் பார்க்கலாம், வரும் ஆஃபர்ஸை நீங்கள் பார்க்கலாம். நிறைய புது புது விஷயங்கள்னு சொல்ல முடியாது, பழைய விஷயங்கள் தான் சித்தர்களால் மறைக்கப்பட்டது, குருமார்கள் மூலியமா வெளியே வராது, குருமார்கள் மூலியமா மந்திர உரு கொடுத்து எப்பயுமே நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் நேரில் இப்போ பார்க்குறீங்க. ஸோ இதுதான் சின்ன சின்ன சாம்பிள்ஸாக சில விஷயங்கள் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை குருவருளும் திருவருளும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் SRISHTI OLI.
நம்பிக்கையோட வாங்க, எந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த இடத்துல முழுமையான தீர்வு உண்டு.
நிச்சயமா உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நாங்க கொடுத்த பதிவுக்கு வந்து அதை மனமாற பார்த்து இத்தனை சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு கொஞ்சம் கூட நாங்க எதிர்பார்க்கல.
இதுல வேற நிறைய பேர் சொல்லியிருக்காங்கக்கா, நான் பதினொன்னா பத்தாம் தேதிலாம் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு இருந்தேன், நீங்க எப்போ ஆஃபர் கொடுத்தீங்களோ பன்னெண்டாம் தேதி தான் காலையில இருந்து பன்னெண்டாம் தேதின்னு சொல்லி எல்லாரும் ஃபோன் அடிச்சிருக்காங்க.
ம். பன்னெண்டாம் தேதி தான் பண்ணுவேன். ஆமா.
ஸோ இங்க இருக்கிறவங்க மொத்த பேரும் திணறி இருக்காங்க. அவ்வளோ ஃபோன் கால்ஸ், அவ்வளோ ஆஃபர்ஸ்க்குள்ள இந்த நூறு இதுவுமே தாண்டி போய்கிட்டு இருக்கு.
போய்
ஓப்பனாக சொல்லணும்னா நூறு தாண்டிட்டு தான் போயிட்டு இருக்கு. ஸோ இருந்தாலும் நம்மளும் அதே இதுல
நம்ம வந்து ஸ்டாப் பண்ண வேண்டாம், நூறு அப்படின்றத ஸ்டாப் பண்ண வேணாம்னு தான் நாங்களும் யோசிச்சிருக்கோம்.
ஸ்டாப் பண்ணாம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் அந்த அஞ்சு நாள் வரைக்கும். உண்மையே நாலு நாள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி நாலு நாள் வரைக்குமே அந்த ஆஃபர்ஸ் இருக்கு. நீங்க நம்பர் சொல்லுங்க, அதுக்கான பொருட்களை மறுபடியும் என்ன, அதனால தான் அதில் எழுதிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன பொருள் கொடுத்துருக்காங்க எழுதியிருக்காங்க, அதே நம்பர் வச்சு அதே இதில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க.
நிச்சயமா. ஆஹ் அதே மாதிரி இதே லவ் அண்ட் சப்போர்ட் வந்து எங்களுக்கு எப்பவுமே தேவை. கண்டிப்பா எங்களோட நீங்களும் உறுதுணையா இருங்க. நிச்சயமா உங்களோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்களும் காத்துட்டு இருக்கோம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல சந்தர்ப்பத்துல ரன்- ரொம்ப நல்ல சந்தோஷமான பதிவுல உங்க எல்லாரையும் நானும் சாய் பாலாஜியும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.